இது மிகவும் திட்டமிடப்பட்ட, நன்கு ஆராய்ந்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாக இது இருந்திருக்கின்றது. இது ஒரு தொடக்க புள்ளி என்றதை இஸ்ரேல் அவர் அறிவித்திருக்கின்றது. என்றால் அவர்கள் சேர்த்து வைத்திருந்த தரவுகளின்படி அவர்கள் கொன்றிருப்பது சாதாரண இராணுவ தளபதிகள் அல்ல. புரட்சிகர இராணுவ தள படையின் உயர் தளபதி மற்றும் இராணுவ படையின் உயர் தளபதி மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட உயர் இராணுவ தளபதிகள், ஆறு அணு ஆயுத விஞ்ஞானிகள் என கண்மூடித்தனமாக அந்த கட்டளை மையத்தை ஈடாடச் செய்துவிட்டது. இருநூறு விமானங்கள் இந்த முதல் நாள் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றன. ஈரான் என்ன இருந்தாலும் ஒரு அரசு. அந்த அரசு விரும்புகின்ற வழியில் அது செல்கின்றதற்கான வழிவகைகளை இல்லாத செய்கின்ற அல்லது மேற்குலகுக்கு ஒரு தலையீடியாக இருக்கும் என்பதை காரணம் காட்டி இவ்வாறான தாக்குதலை அது மேற்கொண்டிருந்தால் இதை நாடுகள் வரவேற்குமா என்றால் அமெரிக்கா வரவேற்கும் அல்லது அது சேர்ந்த சில நாடுகள் வரவேற்கலாம். ஆனால் இது வந்து ஒரு அந்த உலக ஜனநாயக போக்கிற்கு மாறானது. காசாவில் நடக்கின்ற பிரச்சனையை அல்லது வெஸ்ட் பேங்கில் நடக்கின்ற பிரச்சனையை மறைப்பதற்காக செய்கின்றதா இருந்தால் ஆம், அவர்கள் அதனை மறைப்பதற்காக மாத்திரமல்ல, தாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற இலக்குகளை இப்பொழுது அழிக்காவிட்டால் சில வேளைகளை அவற்றை அழிக்க முடியாமல் விட்டுவிடலாம் என்பதாலும் இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலை யார் கட்டுப்படுத்த முடியும் என்கின்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கின்றது. என்றால் இஸ்ரேல் தான் நினைத்ததை செய்து கொண்டே இருப்பதற்கு காரணம் அதற்கு இருக்கின்ற ஆதரவு புலம் அல்லது அனுசரணை புலம்.
மீண்டும் ஒரு செய்தியின் பின்னணியில் நிகழ்ச்சியில் அரசியல் ஆலோசகர் சுரேஷ் சர்மாவை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சுரேஷ்.
வணக்கம். வணக்கம் தர்மா. வணக்கம் நேயர்களே.
வணக்கம். இன்று நாங்கள் பேசிக்கொள்ளப் போகின்ற விடயம் இப்பொழுது உலகமெங்கிலும் பரவலாக பேசப்பட்டிருக்கின்ற ஒரு பேசு பொருள்தான் இந்த இஸ்ரேல் ஈரான் மீது தொடுத்திருக்கின்ற போர். இதை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் வந்து பல காலமாக இதை திட்டமிட்ட முறையிலும் எப்படி நடத்த வேண்டும், என்ன இந்த நடத்தினால் தனக்கு என்ன ஒரு நன்மை கிடைக்கும், தனது மக்களை எந்த வகையில் இந்த போர் பாதுகாக்கும் என்ற ஒரு திட்டமிட்ட முறையிலும் உலக நாடுகள் பலவற்றின் ஆலோசனைகளுக்கும் செவிமடுக்காமல் நடத்தி இருப்பது போலதான் தெரிகின்றது. இந்த ரை ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் இந்த தாக்குதல் திட்டம் தொடக்கப்பட்டு இருக்கின்றது. இது ஈரானின் முக்கிய இராணுவ தளங்கள், இராணுவ அதிகாரிகள், குறிப்பாக ஈரானின் அணுவாயுத இடங்களை தேடி அளிக்கின்ற ஒரு நடவடிக்கையாகவே இது பார்க்கப்படுகின்றது. இதை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் இதை ஒரு திட்டமிட்ட முறையில், நான் சொல்லுகிறேன், திட்டமிட்ட முறையில் இதை நடத்தி இருக்கின்றது. இந்த போர் பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? இந்த போர் எப்படியான விளைவுகளை ஏற்படுத்தும், எப்படியான பின்னடைவுகளை சந்திக்க இருக்கின்றது, இதில் யார் வெற்றி அடைய போகிறார்கள், அது இஸ்ரேல் இந்த போரை நடத்துவதன் மூலம் தான் நினைத்த க நினைத்தவற்றை சாதிக்க முடியுமா என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா?
ஆமாம், நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தை போல இங்கே உள்ள அந்த பொருள் சார்ந்த விடயம் என்னவென்று சொன்னால், இது மிகவும் திட்டமிடப்பட்ட நன்கு ஆராய்ந்து மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலாக இது இருந்திருக்கின்றது. இது ஒரு தொடக்க புள்ளியா என்றதை இஸ்ரேல் அவர் அறிவித்திருக்கின்றது. இங்கே உள்ள விடயம் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலினுடைய உளவு படையான மொசாட்டும் இஸ்ரேலிய இராணுவ படையும் சேர்ந்து நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் மொசாட் தனது உளவாளிகளை அல்லது ஈரானியர்களை தனது உளவாளிகளாக்கி வைத்திருந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. அதன் மூலம் இது ஒரு ஈரானின் கட்டளை மையத்தை ஈடாடச் செய்துவிட்டது. உண்மையிலேயே இந்த காசா மீதான போர் தொடங்கிய பொழுது இஸ்ரேலின் நிலைப்பாடு எவ்வாறு இருந்தது என்பதை பார்க்கின்ற பொழுது, இது இந்த காசா மீதான இந்த காசா மீதான என்பதை விட இந்த ஹமாஸின் இஸ்ரேல் மீதான தாக்குதல் கூட ஒரு வலிந்து மேற்கொள்ளப்பட்ட அல்லது இடம் அளித்து மேற்கொள்ளப்பட்ட ஒரு தாக்குதலா என்கின்ற கேள்வியை எழுப்புகின்றது. ஏனென்றால் அதன் பின்னான விளைவுகளை பார்த்தீர்களானால் பல தலைவர்களை, பல ஹமாஸ் தலைவர்கள், ஹிஸ்புல்லா தலைவர்கள் மற்றும் அவர்களுடைய இடங்கள் மற்றும் காசா போன்றவற்றை நிர்மூலமாக்கியது போன்றவற்றுடன் ஈரானிய பிரதமரின் ஒரு ஆண்டுக்கு முதல் ஈரானிய பிரதமர் உலங்கு வானூர்தி விபத்தில் இறந்த பொழுது அதில் கலந்து கொள்ள சென்றிருந்த ஹமாஸின் முக்கிய அரசியல் தலைவரை அவர் தங்கியிருந்த ஈரானிய வீட்டிலேயே மறைத்து வைத்திருந்த குண்டால் அவரை அவரை கொன்றிருந்தது. அவ்வாறு பல தாக்குதல்களை செய்ததுடன் ஈரான் மீதான தாக்குதல்களை கடந்த காலத்திலும் இந்த இரண்டு வருடத்திற்குள் மேற்கொண்டிருந்தது. ஆனால் இப்போதைய தாக்குதலின் அந்த அதிர்ச்சிகரமான விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ஞாயிற்றுக்கிழமை அணு ஆயுதத்தை ஒப்பந்தத்தை மீள புதுப்பிப்பது அமெரிக்காவும் ஈரானும் செய்து கொண்ட, அதாவது வந்து ஈரான் எந்த காலத்திலும் அணு ஆயுதம் செய்யக்கூடாது என்பதில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதாவது வந்து இறுக்கமான நிலையில் இருக்கின்றன. அதற்கான பேச்சுவார்த்தை நடைபெறப் போகின்ற நிலையில் இப்பொழுது இந்த தாக்குதலை மேற்கொண்டதற்கான காரணம் ஒன்றில் தங்களது திட்டத்தை செய்ய முடியாமல் போய்விடும் என்பதற்காக. என்றால் அவர்கள் சேர்த்து வைத்திருந்த தரவுகளின்படி அவர்கள் கொன்றிருப்பது சாதாரண இராணுவ தளபதிகள் அல்ல, புரட்சிகர இராணுவ தள படையின் உயர் தளபதி மற்றும் இராணுவ படையின் உயர் தளபதி மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட உயர் இராணுவ தளபதிகள், ஆறு அணு ஆயுத விஞ்ஞானிகள் என கண்மூடித்தனமாக அந்த கட்டளை மையத்தை ஈடாடச் செய்துவிட்டது. இருநூறு விமானங்கள் இந்த முதல் நாள் தாக்குதலில் ஈடுபட்டிருக்கின்றன. அவை முதல் செய்த வேலையே ஈரானின் விமான எதிர்ப்பு ரேடர்களையும் விமான எதிர்ப்பு பீரங்கிகளையும் தகர்த்து அவற்றை இல்லாதொழித்தவுடன் ஈரான் பக்கத்தில் ஈரானிலேயே அவர்கள் ஈரானின் தெஹ்ரான் நகரிலேயே வைத்து இந்த ஆளில்லா விமானத்தை இயக்குகின்ற ஒரு மைய பகுதியையும் தங்கள் ரகசியமாக வைத்திருந்திருக்கின்றார்கள் என்பது தற்பொழுது வந்திருக்கின்றது. எனவே இது வந்து இந்த இஸ்ரேலின் ஒரு திட்டமிடலுக்கு மிகவும் கிடைத்த ஒரு அதீத வெற்றியாக இருந்தாலும் ஒரு நாட்டின் இறையாண்மையை அது எவ்வாறு சோதிக்கின்றது என்பதற்கான ஒரு கேள்வியாக எழுந்துள்ளது. இஸ்லாமிய உலகத்தின் ஈடாட்டத்திற்கு இது வழிவகுக்கும். அதனைத்தான் அந்த கூற முடியும். இது எவ்வாறான நிலைக்கு செல்லும் என்றால், இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறுகின்ற பேச்சுவார்த்தை என்பது சில வேளைகளில் ஈரான் கலந்து கொள்ளாமல் கூட விடலாம்.
சரி, இந்த வேளையிலே வந்து இந்த போரை பொறுத்து அமெரிக்காவின் கருத்து, இதை பற்றி தாங்கள் கருத்து கூறவில்லை என்று அமெரிக்கா நேற்று அறிவித்து இருந்தது. அதே போல இங்கிலாந்து நாடுகளும் பெரிதாக இதில் கருத்து கூறவில்லை. இப்படி பார்க்கின்ற பொழுது இந்த இஸ்ரேல் வந்து ஏற்கனவே காசா மீது நடந்த இந்த போரில் பல விமர்சனங்கள் இஸ்ரேலருக்காக இருக்கின்றது. ஒரு விதத்தில் இந்த ஈரான் மீதான தொடுத்திருக்கின்ற போர் தனது காசா மீதான தனது தாக்குதலை திசை மக்கள் வைத்திருக்கின்ற கருத்துக்கு கருத்தை மாற்று கருத்துமாக இந்த இந்த நடவடிக்கையை தொடங்கியிருந்தால் உலகத்தின் பக்கமெல்லாம் இப்பொழுது ஈரான் நாட்டிற்கு, ஏனென்று சொன்னால் ஈரானை பொறுத்தவரையில் எல்லா நாடுகளுக்குமே ஈரான் வந்து ஒரு பயங்கரவாத நாடு என்று தெரியும். ஈரான் அணுவாயுதம் வைத்திருப்பது நீங்கள் குறிப்பிட்டது போல் ஒரு உலக நாடுகளின் அழிவுக்கு அது முக்கிய காரணமாக இருக்கும் என்பதில் உலக நாடுகள் அச்சத்தில் இருக்கின்றன. ஆகவே இந்த இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு உலக நாடுகள் நேரடியாக ஆதரவு தெரிவிக்காவிட்டாலும் நீங்கள் நினைக்கின்றீர்களா இந்த இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு உலக நாடுகள் மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கும் என்று?
நிச்சயமாக இப்ப இதில் பார்த்தீர்களானால் இந்த தாக்குதல்கள் இடம்பெறப் போகின்றது என்பதை டொனால்டு ட்ரம்ப் ஏற்கனவே பல மணித்தியாலங்களுக்கு முதலே அறிவித்திருந்தார். அவ்வாறு அறிவித்திருந்து கூட ஈரானால் இந்த தாக்குதலை எதிர்கொள்ள முடியாததுக்கு காரணம், அவர்கள் உள்நுழைந்து அங்கே அவர்களுடைய ஈரானுக்குள்ளேயே அவர்கள் தங்களுடைய கட்டமைப்பை வைத்திருக்கின்றார்கள். மொசாட், அதாவது வந்து இஸ்ரேலிய உளவு படை. இதை எவ்வாறு பார்க்கலாம் என்றால், அந்த கிஸ்புல்லா என்கிற அமைப்பு கொள்வனவு செய்த அனைத்து பேஜர்களிலும் வோக்கி டோக்கிகளிலும் வெடிமருந்தை திணித்து அவற்றை இரண்டு அதோடு ஒட்டு கேட்கும் கருவிகளை திணித்து திணித்து முதலில் ஒட்டு கேட்பதன் மூலம் அவரது அவர்களது உயர் அதிக தலைவர்களை எல்லாம் அவர்கள் இருக்கின்ற இடங்களில் துல்லியமாக கொண்டுவிட்டு பிறகு தங்களுடைய இலக்கு முடிந்தவுடன் சகல பேஜர்களையும் வெடிக்கச் செய்தார்கள். தூர இருந்து இயக்கி இஸ்ரேலில் இருந்து கொடுக்கப்பட்ட ஒரு கொமான் காரணமாக அந்த பேஜர்கள் வெடித்ததால் அந்த கிஸ்புல்லா பலர் இறந்ததுடன் பலர் ப பக்கவாத, அதாவது தங்களுடைய அவயங்களை இழந்தவர்களாகவும் அல்லது பாதிக்கப்பட்டவர்களாகவும் மாறிவிட்டார்கள். இது அந்த அமைப்பையே அவ்வாறு செய்திருந்தார்கள். அவ்வாறு இப்பொழுது ஈரான் மீதான ஒரு, ஈரான் என்ன இருந்தாலும் ஒரு அரசு, அந்த அரசு விரும்புகின்ற வழியில் அது செல்கின்றதற்கான வழிவகைகளை இல்லாத செய்கின்ற அல்லது மேற்குலகுக்கு ஒரு தலையீடியாக இருக்கும் என்பதை காரணம் காட்டி இவ்வாறான தாக்குதலை அது மேற்கொண்டிருந்தால் இதை நாடுகள் வரவேற்குமா என்றால் அமெரிக்கா வரவேற்கும், அல்லது அது சேர்ந்த சில நாடுகள் வரவேற்கலாம். ஆனால் இது வந்து ஒரு அந்த உலக ஜனநாயக போக்கிற்கு மாறானது. இதே போன்றது ஒரு தாக்குதலை வடகொரியா மீது செய்ய முடியுமா என்றால் இல்லை.
அல்லது வடகொரியா கூட ஒரு பிரச்சனைக்குரிய நாடு. ஆனால் ஈரான் அங்கே இவ்வளவு செய்வதற்கு காரணம் இஸ்ரேல் அதன் மீது வைத்திருக்கின்ற பயம், அல்லது இஸ்ரேல் தனது கட்டுப்பாட்டை அந்த பிராந்தியத்தில் வைத்திருக்க வேண்டியதற்கான ஒரு முயற்சி, அல்லது பலஸ்தீனம் என்கின்ற ஒரு தேசத்தையே இல்லாது செய்வதற்கான முயற்சி. அதை உங்களுடைய கேள்விக்கு இரண்டாவது கேள்வியின் பதிலாக கூறலாம். காசாவில் நடக்கின்ற பிரச்சனையை அல்லது வெஸ்ட் பேங்கில் நடக்கின்ற பிரச்சனையை மறைப்பதற்காக செய்கின்றதா இருந்தால், ஆம், அவர்கள் அதனை மறைப்பதற்காக மாத்திரமல்ல, தாங்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற இலக்குகளை இப்பொழுது அளிக்காவிட்டால் சில வேளைகளை அவற்றை அழிக்க முடியாமல் விட்டுவிடலாம் என்பதாலும் இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். வெள்ளிக்கிழமை என்பதும் இஸ்லாமியர்களுக்கு ஒரு புனித நாள். அன்று அந்த நாள் அதிகாலையில் இவ்வாறான தாக்குதலில் ஈரான் என்கின்ற தேசத்தின் கட்டளை மையம் ஈடாட்டம் கண்டுவிட்டது. எனவே ஈரான் இதற்கு மீள் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு இயலுமா என்றால் என்னை பொறுத்தவரையில் அதற்கு பல ஆண்டு தேவை, இயலாது என்பதை முடிவாக கூறலாம்.
சரி, இந்த தாக்குதல் நீங்கள் நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெத்தன்யாகு குறிப்பிட்டிருந்தார் தொடக்கம் என்று. தான் இந்த தாக்குதலின் தனது நோக்கம் நிறைவேறும் வரை தான் இதில் ஓயப்போவதில்லை என்றும் அவர் அறிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் உலக நாடுகள், குறிப்பாக இந்தியா மற்றும் இலங்கை நாடுகளைச் சேர்ந்த சேர்ந்த அரசாங்கம் இஸ்ரேலில் இருக்கின்ற மக்களை பாதுகாப்பாக இருக்குமாறும், ஏதாவது தங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் அந்தந்த தூதரங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இலங்கை அண்மையில் அறிவித்திருந்தது வேலை வாய்ப்புக்காக ஒரு தொகுதி மக்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதாகவும், அதை அவர்களையும் தாமதமாக அந்த தங்களுடைய முடிவை, விண்ணப்பிக்கின்ற முடிவையோ அல்லது இஸ்ரேலுக்கு வேலை வாய்ப்புக்கு செல்வதற்கான முடிவை தாமதப்படுத்துமாறும் இலங்கை அரசாங்கம் தற்பொழுது கேட்டிருப்பதாக பிந்தி கிடைத்த செய்திகள் தெரிவிக்கின்றன. இதை பார்க்கின்ற பொழுது, இந்த எல்லா நாடுகளை பார்க்கின்ற பொழுது, இந்த போர் இப்பொழுதுக்கு முடிவடையாது, ஒரு நீண்ட போராக வரும் என்ற ஒரு ஐயம் இப்பொழுது மக்கள் மத்தியிலும் உலக நாடுகள் மத்தியிலும் இருக்கின்றது. இது மீண்டும் ஒரு பேரழிவுக்கு இட்டுச் செல்லுமா அல்லது ஏதாவது உலக நாடுகள் தலையிட்டு சமசரம் செய்யுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இது தொடர்பாக உங்கள் கருத்து என்ன?
இஸ்ரேலை யார் கட்டுப்படுத்த முடியும் என்கின்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் இருக்கின்றது. என்றால் இஸ்ரேல் தான் நினைத்ததை செய்து கொண்டே இருப்பதற்கு காரணம் அதற்கு இருக்கின்ற ஆதரவு புலம் அல்லது அனுசரணை புலம். எனவே இந்த ஒரு பிராந்திய மட்டத்தில் இந்த தாக்குதல் இஸ்லாமியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையேயான போர் போல் தெரிந்தாலும், அங்கே இஸ்லாமியர்கள் பல நாடுகளை கொண்டிருந்தாலும் அவர்களிடையேயான ஒற்றுமையின்மை அல்லது அவர்களிடையான பிரிவுகள் என்பன இவ்வாறான இலகுவான இலக்குகளாக இஸ்லாமிய தேசங்களை மாற்ற வைத்திருக்கின்றன. எனவே அவர்களுடைய தேவை முடிந்ததும் அவர்கள் தாக்குதலை நிறுத்துவார்கள் என்பதை விட இப்பொழுது இந்த இனப்படுகொலை என்கின்ற ரீதியில் கதைக்க அல்லது அதை நாம் ஆமோதிக்க விரும்புகின்ற நாடுகளுக்கெல்லாம் அதனை விடுத்தும் தங்களுடைய தேவை மேலதிகமாக இருக்கின்றது என்பதை தெரிவிப்பதற்காகவும் அந்த விடயத்தில் உள்ள அந்த அக்கறையை தவிர்ப்பதற்காகவும் இவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாலும் இந்த இலங்கை இந்திய அரசுகள் விடுக்கின்ற தங்களுடைய பிரஜைகளுக்கான வேண்டுகோள் என்பது ஏதாவது தாக்குதல் நடந்தால் அதற்குரிய ஒரு முன்னெச்சரிக்கை விளைவாக அவர்கள் கூறுகின்ற பொழுதிலும் அவ்வாறான தாக்குதல்களுக்கான சாத்தியக்கூறை இல்லாது செய்துவிட்டது இஸ்ரேல் என்பதுதான் இப்போதைய நிலையில் கூற முடியும். அல்லது இஸ்ரேலுக்கு எதிரான ஈரானின் நடவடிக்கையை ஈரான் தொடருமாக இருந்தால் அது அதனை வெளிக்காட்ட வேண்டும். ஆனால் அதற்குரிய கட்டளை மையம் என்பது தகர்க்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பார்த்தீர்களானால் ஈரான் கடந்த சில வாரங்களாக அல்லது கடந்த இரண்டு மாதத்திற்குள் தங்களுடைய இராணுவ கட்டமைப்பில் நிலக்கீழ் ஏவுகணை, இந்த பிளாஸ்ட் மிசைல்ஸ் எனப்படுகின்ற அந்த கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய மிசைல்ஸ் அல்லது வாகனங்களில் இருந்து ஏவக்கூடிய மிசைல்ஸ் எல்லாம் எவ்வாறு பாதுகாத்து வைத்திருக்கின்றோம் என்பதையெல்லாம் வீடியோக்களாக வெளியிட்டிருந்தார்கள். அது அவர்கள் தங்களுடைய ஆளுமையை அல்லது ஆளணியை காட்டுவதற்காக செய்திருந்தாலும் இப்பொழுது அது ஈடாக செய்யப்பட்டிருக்கின்றது. இது ஒரு பலவீனமான நிலையில் ஈரான் இருக்கின்றது. அவர்களால் எதிர்பார்க்கப்படாத தாக்குதல். அதற்கு காரணம் இந்த இஸ்ரேலிய உளவுப்படையின் மகத்தான ஒரு பெரிய வெற்றி. அவர்கள் ஈரானின் உட்புகுந்து செய்த தங்களுடைய நெட்வொர்க், அதாவது வலைப்பின்னல், அவர்களுக்கு வெற்றி அளித்திருக்கின்றது.
நன்றி சுரேஷ். நேரம் போதாமையால் நிகழ்ச்சியை இந்த செய்தியின் பின்னால் நிறுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றோம். பிறிதொரு பொழுதில் பேசிக்கொள்ளலாம். நன்றி. நாங்கள் கேட்டவுடன் தாமதிக்காமல் இணைப்பில் இணைந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி சுரேஷ்.
நன்றி தர்மா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.